மருதூர் என்ற அழகிய கிராமத்தில் சில ஆண்டுகளாக மழையே பெய்யவில்லை. அதனால் அங்கே பஞ்சம் நிலவியது. மக்கள் பசியாலும் பட்டினியாலும் வாடினார்கள். அந்த ஊரில் உள்ள அருளுள்ளம் படைத்த செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார். ஊர் மக்கள் அவரிடம் வந்தார்கள்.
ஐயா, பெரியவர்களாகிய நாங்கள் பசியை பொறுத்துக் கொள்வோம். சிறுவர் சிறுமிகள் என்ன செய்வார்கள்? இந்த நிலையில் நீங்கள்தான் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
அதற்கு அவர், இந்த ஊரில் எந்த குழந்தையும் பசியால் வாட வேண்டாம். அவர்களுக்கு நாள்தோறும் ஆளுக்கு ஒரு ரொட்டி நான் கிடைக்க செய்கிறேன். அவர்களை என் வீட்டிற்கு வரச் சொல்லுங்கள். ரொட்டியை பெற்றுக்கொண்டு செல்லட்டும். இந்த ஊரில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை சரியாக கணக்கு எடு. அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு ரொட்டி கிடைக்க வேண்டும். கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. சரியான எண்ணிக்கையில் ரொட்டிகளை சுட்டு கூடையில் வை.
ஒவ்வொருவரும் பெரிய ரொட்டியை எடுப்பதில் போட்டி போட்டனர். அவர்களில் ஒரே ஒரு சிறுமி மட்டும் அமைதியாக இருந்தாள். எல்லோரும் எடுத்து சென்றது போக மிஞ்சி இருந்த சிறிய ரொட்டியை எடுத்தாள் அவள். இப்படியே தொடர்ந்து நான்கு நாட்கள் நிகழ்ந்தது. இதை கவனித்தார் செல்வந்தர். ஐந்தாம் நாளும் அப்படியே நடந்தது. வழக்கம் போல சிறிய ரொட்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள் அவள். வீட்டிற்கு வந்த அவள் தன் தாயிடம் அதை தந்தாள். அந்த ரொட்டியை பிய்த்தாள் தாய். அதற்குள் இருந்து ஒரு தங்க காசு கீழே விழுந்தது. அந்த தங்க காசை எடுத்துக்கொண்டு சிறுமி செல்வரின் வீட்டிற்கு வந்தாள்.
ஐயா, இது உங்கள் தங்க காசு. ரொட்டிக்குள் இருந்தது. பெற்றுக் கொள்ளுங்கள்.
சிறுமியே, உன் பொறுமைக்கும் நற்பண்பிற்கும் நான் அளித்த பரிசே இந்த தங்க காசு. மகிழ்ச்சியுடன் இதை நீயே வைத்துக்கொள் என்றார்.